போட்டோ சூப்பராக இருக்கு. நல்லா இருந்துங்க. Right sir.
அமைச்சர் சார் ஒரு நிமிஷம் ஏத்துன மாதிரி சார்.
வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் மருத்துவ மற்றும் மக்கள் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்,
தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
துணை பெருந்தலைவர், மாவட்ட ஊராட்சி அரசு ஊழியர்கள், பெருந்திரளாக வந்து பங்கேற்றிருக்கின்ற பொதுமக்கள், தாய்மார்கள், பெரியோர்.
நிகழ்ச்சி நடத்ததாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கந்தக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
திறந்து வைத்து விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களே, சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு முன்னாள்
வைக்கின்ற விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மிக சிறப்போடு வழிநடத்திக் கொண்டதோடு மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டப்பணிகளை, பல்வேறு திட்டங்களை இந்த மாவட்டத்தில் நிறைவேற்றுவதற்கு அயராது பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நமது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இருக்கின்ற அத்தனை பேரும் நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரையும் தளபதியும் முழுமையாக ஆதரிக்கக்கூடிய மண் தான் இந்த ஆயிங்குடி ஊராட்சி என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆயிங்குடி ஊராட்சிக்கான கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கான சாலைகள், பல்வேறு கட்டிடங்கள், அருகிலே முப்பது முப்பது லட்சம் ரூபாயில இன்றைக்கு ஒரு ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் என்று பல்வேறு பணிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதி என்பது கல்லணை கால்வாயினுடைய கடமடை பகுதி, விவசாயம் செழிப்பாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்துடைய உணவு தானிய உற்பத்தியை நிறைவேற்றுகின்ற பகுதி. நமது மாண்புமிகு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் சொன்னார்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் கடுமையான உழைப்பாளிகள், உழைப்பால் உயர்ந்திருக்கிறார்கள் என்று நமது மருத்துவ மருத்துவர் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்திலே காரிலே வருகின்ற பொழுது சொல்லிட்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் நன்மக்கள் வாழ்கின்ற இந்த பகுதியில் இன்றைக்கு நமது மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த பத்தாண்டு காலத்தில் இதே மாவட்டத்தில் ஒருவர், ஆனால் இன்றைக்கு மாவட்டத்தில் ஒரு இந்த மாவட்டத்தை சார்ந்த போல நமது அமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தருகிறார்கள். அதில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான், கடந்த ஆட்சி கால கடந்த ஆட்சி காலத்தில் நமது முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புதுக்கோட்டையில் திறக்கப்பட்டது. புதுக்கோட்டையில் திறக்கப்பட்ட அந்த மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக இருந்தது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு இணைந்து விட்டது. மாவட்ட தலைமை மருத்துவமனை அடுத்த கட்டமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற ஏதாவது அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டும். ஆனால் கடந்த காலத்தில் இருந்த ஒருவர் அதை செய்ய மறுத்தார். நானும் கோரிக்கை வைத்தேன். நமது அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினராக அப்பொழுது இருந்த நமது அண்ணன் ரத்ன சபாபதி அவர்களும் அந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர் கோரிக்கை வைத்து நிறைவேற்றாததை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. உங்கள் பேராதரவோடு தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்றவுடன் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவரிடத்திலே கோரிக்கை வைத்தோம். அதிக மக்கள் இங்கே இருக்கின்ற மணமேல்குடி, அம்மாப்பட்டினம் பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் மருத்துவ வசதி பெற வேண்டும் என்றால் புதுக்கோட்டை, திருச்சி செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரம் ஆகும். அதனால் அறந்தாங்கி அரசு அறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்று அமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்தோம். கோரிக்கை வைத்தவுடனேயே அதை நிறைவேற்றி புதுக்கோட்டை மாவட்டத்துடைய தலைமை மருத்துவமனையாக அறந்தாங்கி அறிஞர் அண்ணா மருத்துவமனையை தரம் உயர்த்தி தந்தவர் தான் நமது மாண்புமிகு அமைச்சர்.
மருத்துவர்களை தந்திருக்கின்ற அமைச்சர் அவர். அதுக்காக முழுக்க நூற்றுக்கு நூறு தர முடியாது, இருந்தாலும் அதிகமான மருத்துவர்களை தந்திருக்கின்ற அமைச்சர் அவர். எனவே நம்ம கோரிக்கைகளை ஏற்றுத்தான் அந்த தந்து அந்த அமை அந்த அந்த மருத்துவர்களை நம்முடைய மாவட்டத்துக்கு தந்திருக்கின்றார். அதே போல பல்வேறு துணை சுகாதார நிலையங்களை உருவாக்கி தந்திருக்கின்றார். அதே போல நகர்ப்புற சுகா சுகாதார நிலையங்களை உருவாக்கி தந்திருக்கின்றார். எனவே இவையெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய ஆட்சியிலே மக்கள் சிறப்போடு நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற அந்த கொள்கைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய நடவடிக்கைகளால் இன்றைக்கு மக்கள் நோயற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நோய் வந்தால் அதை தீர்க்கக்கூடிய சக்தியை இன்றைக்கு அரசு மருத்துவமனைகள் தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் என்பதை எடுத்துச் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வருவது என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் காலையிலிருந்து இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்களை எல்லாம் திறந்து வைத்துவிட்டு, குறிப்பாக இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் இருபது புதிய மருத்துவமனைக்கான கட்டிடங்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த கட்டிடங்களை திறந்து வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு காலதாமதமாக ஆனது. கூட தங்களுடைய பகுதிகளுக்கு அரசின் மருத்துவ சேவை மிகப்பெரிய அளவில் இருக்க வேண்டும் என்பதில் காட்டுகிற ஆர்வம் இந்த நிகழ்ச்சியின் வெற்றியை காட்டுகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நான் ஏற்கனவே இதே பகுதியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஒரு முறை வரும்போது இரவு நேரம் கடந்து வந்தோம். அப்போதும் இதே அளவுக்கான ஆர்வத்தோடு மக்கள் காத்திருந்து அந்த நிகழ்ச்சி வெற்றி பெற காரணமாக இருந்தீர்கள். நானும் நம்முடைய அமைச்சர் மெய்யநாதன் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய கே கே செல்லபாண்டியன் அவர்களும் இதே தொகுதியில் இன்னொரு பகுதியில் இரவு நேரம் கடந்து வந்த போதும் இதே அளவுக்கான எழுச்சி ஆர்வம் மக்களிடையே இருந்தது. அதேபோல் இன்றைக்கும் கூட நானும் மரியாதைக்குரிய சட்டத்துறை அமைச்சரும் திரு மெய்யநாதன் போன்றவர்களும் வருகிற வரை இந்த நிகழ்ச்சி என்பது காத்திருந்து வெற்றியடை செய்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய நன்றியினை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னதைப் போல மருத்துவ கட்டமைப்பு எந்த அளவுக்கு இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இங்கே மாண்புமிகு இனிய அண்ணன் ரகுபதி அவர்களும் மரியாதைக்குரிய இனிய நண்பர் மெய்யநாதன் அவர்களும் மிக சிறப்பாக இங்கே எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மட்டும் இங்கிருந்து பதினோரு புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பதினோரு கட்டிடங்களும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மட்டுமே மூன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் ஆயங்குடி பகுதியில் ஒரு துணை சுகாதார நிலையமும், சுனையக்காடு பகுதியில் ஒரு துணை சுகாதார நிலையமும், ராஜேந்திரபுரம் பகுதியில் ஒரு துணை சுகாதார நிலையமும், ரத்தனக்கோட்டை பகுதியில் ஒரு துணை சுகாதார நிலையமும், ஜெகதாப்பட்டினம் பகுதியில் ஒரு துணை சுகாதார நிலையமும், தாழனூர் பகுதியில், ஆலத்தூர் பகுதிகளில் துணை சுகாதார நிலைய கட்டிடங்களும், அதேபோல் திருவரங்கம் பகுதியில் ஒரு வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடமும், நாகுடி பகுதியில் ஒரு பொது சுகாதார அலகு கட்டிடமும், பொன்பேத்தி பகுதியில் ஒரு சித்தா பிரிவு கட்டிடமும், அதேபோல் கரம்பக்குடி அரசு மருத்துவமனையில் ஒரு சித்தா பிரிவு கட்டிடமும் என்று இன்றைக்கு பதினோரு கட்டிடங்கள் இங்கிருந்து திறந்து வைக்கிற நிகழ்வு மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீடுகளில் இருபது புதிய மருத்துவத்துறைக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் கூட சொன்னேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறு மருத்துவமனைகள், குறிப்பாக துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தமிழகத்தை பொறுத்தவரை பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களும் ஆக மொத்தம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கட்டமைப்புகள் இருக்கிறது. இதில் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிற கட்டிடங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள். ஒரு ஆயிரம் கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களில் இருக்கிறது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் பழமையான கட்டிடங்களாக மாறி பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த கட்டிடங்களை எல்லாம் புதிதாக கட்டித் தருவதற்கு உத்தரவிட்டு அந்த வகையில் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தை பெற்று படிப்படியாக முன்னுரிமை அடிப்படையில் இந்த கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் பதினான்கு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீடுகளில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பத்தொன்பது ஆரம்ப சுகாதார நிலைய கட்ட நிலையங்களில் செவிலியர் குடியிருப்புகள், புறநோயாளிகளின் பிரிவுகள் கட்டிடங்கள், கூடுதல் கட்டிடங்கள் என்று ஏறத்தாழ ஏழு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் புதுக்கோட்டை மாவட்ட சுகாதார பணிகள் அலுவலகம் ஒன்றும் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. தலைமை மருத்துவமனையில் அறுபது லட்சம் செலவில் கண் அறுவை சிகிச்சை அரங்கு ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. விராலிமலை அரசு மருத்துவமனையில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இலுப்பூரில் புறநோயாளிகள் பிரிவு மற்றும் கூடுதல் கட்டிடங்கள் ஒன்றரை கோடியில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்கென்று இருக்கிற ஒரே பல் மருத்துவக் கல்லூரி சென்னையில் நம்முடைய பிராட்வே பகுதியில் இருக்கிற பல் மருத்துவக் கல்லூரி. இடையில் ஒரு தனியார் பல் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நாம் அரசு எடுத்ததன் விளைவாக சிதம்பரம் பகுதியில் ஒரு பல் மருத்துவக் கல்லூரி அரசின் வசம் வந்திருக்கிறது.
இரண்டாவதாக தமிழ்நாட்டிற்கு ஒரு பல் மருத்துவக் கல்லூரி உருவானது என்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உருவாகி இருக்கிறது. சென்னைக்கு அடுத்து எங்கேயாவது கட்ட வேண்டும் என்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் நினைத்தால் மதுரையில் கட்டியிருக்கலாம், சேலத்தில் கட்டியிருக்கலாம், திருச்சியில் கட்டியிருக்கலாம், கோவையில் கட்டியிருக்கலாம். ஆனால் முதல்வர் புதுக்கோட்டை மக்களின் மேல் வைத்திருக்கிற அக்கறையின் காரணமாக இன்றைக்கு அந்த பல் மருத்துவக் கல்லூரியை புதுக்கோட்டைக்கு தந்து அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை மாண்புமிகு முதல்வர் அவர்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இனியண்ணன் ரகுபதி அவர்களும் திரு மெய்யநாதன் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய திரு செல்லபாண்டியன் அவர்களும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு அந்த விழா நிகழ்ச்சியில் அதில் பங்கேற்றோம். நான் ஒரு முறை வந்து இதே போன்றதொரு நிகழ்ச்சியில் பல்வேறு கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறேன். இந்த தொகுதிக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் மட்டுமே. அதே போல் இப்போதும் ஒரு பெரிய நிகழ்ச்சி இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னமும் கூட கடந்த நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்புகளில் புதுக்கோட்டைக்கு ஏராளமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டாலும் இந்த ஆயன் ஆயக்குடி இந்த இந்த தொகுதியை பொறுத்தவரை ஏராளமான ஆலங்குடி பகுதியில் மட்டுமே மேற்பனங்காடு பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒன்றரை கோடி ரூபாய் செலவிலான கட்டிடங்கள் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் மரமடக்கி என்கின்ற பகுதியில் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் கூடுதல் கட்டடங்கள் கட்டுவதற்கு அந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. கீரமங்கலம் பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒன்றரை கோடி ரூபாய் செலவிலான கட்டிடங்கள் கட்டுவதற்கு அன்றைக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல் அரசர் குளம், குளத்து குடியிருப்பு போன்ற பகுதிகளிலும் கூட இந்த தொகுதிக்கு சம்பந்தப்பட்ட இடங்களில் துணை சுகாதார நிலையங்கள் கட்டுவதற்கு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக இந்த தொகுதிக்கு மட்டுமே, மாவட்டத்திற்கு என்று எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள், இந்த தொகுதிக்கு என்று எடுத்துக்கொண்டாலும் ஏற்கனவே திறந்து வைத்தது போக இன்னமும் ஏராளமான கட்டிடங்கள் இந்த பகுதிக்கு வரவிருக்கிறது. எனவே மருத்துவத்துறையை பொறுத்தவரை இந்த தொகுதி மக்களின் தேவையிருந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இத்தகைய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு புதிய புதிய மருத்துவ திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதினெட்டு வயதை கடந்த அனைவருக்குமே புற்றுநோய் பரிசோதனைகளை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆண்களை பொறுத்தவரை வாய் புற்றுநோய், பெண்களை பொறுத்தவரை மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், இந்த மாதிரியான புற்றுநோய் பாதிப்புகள் தொடக்க நிலைகளில் கண்டறிந்தால் அவைகளை எளிதாக குணமாக்கிடவிடும் குணமாக்கிடவிட முடியும். அதுவே முற்றிய நிலையில் கண்டறிகிற போதுதான் அது பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகி உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்படுகிறது. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நான்கு மாவட்டங்களில் பைலட் ப்ராஜெக்ட் என்று சொல்லப்படுகிற வகையில் நான்கு மாவட்டங்களில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு முன்மாதிரி மாவட்டமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துறையை பொறுத்தவரை பொறுப்பேற்ற நாள் முதல் ஏற்கனவே நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் கூட சொன்னேன், அக்ஷயா விருதுகள் எவ்வளவு பெறப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த நேஷனல் குவாலிட்டி சர்டிபிகேட் என்று சொல்லக்கூடிய அந்த மாண்புமிகு நட்டா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு பரிசை அறிவித்து எங்கள் அலுவலர்களுக்கு அந்த பரிசை தந்திருக்கிறார். அதாவது தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு குறியீடுகளில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை பிடித்து இன்றைக்கு பரிசை பெற்றிருக்கிறது. உணவு பாதுகாப்பு என்கின்ற விஷயம் இந்தியாவில் தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மாவட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதிகமான மாவட்டங்கள் அந்த போட்டியில் பங்கேற்று தொடர்ந்து ஆண்டுதோறும் நாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக வெற்றி பெற்று வருகிறோம். மாநில அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் தேசிய அளவிலான முப்பத்தி ஆறு மாநிலங்களில் தொடர்ந்து நாம் ஒன்று இரண்டு என்கின்ற அளவிலேயே தொடர்ந்து அந்த முதலிடம் இரண்டாம் இடம் என்பதை இன்றைக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கு நிலைபெற வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு நாம் இரண்டாம் இடத்திற்கான பரிசை நேற்றைக்குத்தான் டெல்லியில் நம்முடைய துறை அலுவலர்கள் பெற்றிருக்கிறார்கள். இப்படி எல்லா துறையிலும், அது உணவு பாதுகாப்பு துறையாக இருந்தாலும் இப்படி இந்த துறையை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் தொடர்ந்து நாம் விருதுகளை பெறுகிற அளவுக்கு நம் துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மேடையிலே விட்டிருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் தொடர்ந்து ஊக்கமும் உற்சாகமும் அளித்து அவர்களை உழைப்பதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான தகவலை சொல்லி இந்த சிறப்புமிகுந்த நிகழ்ச்சிகளை மிகுந்த சிறப்போடு இன்றைக்கு ஒரே நாளில் இருபது கட்டடங்கள் இந்த மாவட்டத்தின் எல்லா பகுதிகளிலும் அந்த கட்டடங்கள் இருக்கிற வரை இருக்கிற வகையில் ஏற்பாடு செய்து அதை திறப்பு விழாக்களாகவும் கண்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சிகளை வடிவமைத்திருக்கிற சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக நாக்குடி வட்டார.
வெளியே வந்துருங்க மேடம், தெரிய மாட்டேங்கிறீங்க. ஆ ஓகே.
அவர்களுக்கும் சட்ட அமைச்சர் அவர்களுக்கும்.
जल यमुना गंगा उच्चल जलधि तरंगा तव शुभ नामे जागे तव शुभाशिष मागे लागे जय जय जनगण मंगलदायक जय जय भारत भाग्य विधाता जय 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 जय
இருபது புதிய மருத்துவத்துறை சம்பந்தமான கட்டிடங்கள் திறந்து வைக்கும் நிகழ்வுகள் மிக சிறப்பாக முடிவுற்றிருக்கிறது. ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சம்பந்தப்பட்டவைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடங்களை பொறுத்தவரை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் மருத்துவ சேவைகளை மிக சிறப்பாக முழுமை பெற வைக்கிற வகையில் இந்த கட்டிடங்கள் தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது இன்னமும் கூட எழுபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ரெண்டு புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகளும் இந்த மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று திறந்து வைக்கப்பட்ட கட்டிடங்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீடுகளானது. இன்னமும் எழுபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீடுகளில் முப்பத்தி ரெண்டு இடங்களில் மருத்துவத்துறைக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பயன்படுத்த முடியாமல் பாழடைந்த சுகாதாரத்தை பெற்று படிப்படியாக முன்னுரிமை அடிப்படையில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை தொடர்ந்து புதிதாக திறக்கப்பட்டுள்ளது, புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது.
சுப்பிரமணியபுரம் கலைஞர் கருணாநிதி அரசு மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
மணிக்கு ஐந்து மணியோடு அவங்களுடைய பணி நேரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து வருகிற அந்த நோயாளிகளுக்கு அவர்கள் வந்து காலான் டியூட்டி என்கின்ற வகையில் தொலைபேசியில் அழைத்து சேவையை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த மாதிரி தான் அந்த மருத்துவமனை இருக்கு. எதிர்காலத்தில் கூடுதலாக மருத்துவ அந்த பணியை செய்யக்கூடிய நடவடிக்கை.
அரசு தலைமை மருத்துவ கட்டிடங்க பணிகள்லாம் நடந்துக்கிட்டு வருது. இருந்தாலும் மருத்துவர்கள் வந்து சரியாக பணிகள் செய்வதில்லைன்ட்டு புகார்கள் வந்திருக்கு.
எந்த பணியை எந்த மருத்துவர் செய்யல இருக்கா?
இரவு நேரங்கள்ல மருத்துவர் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
இல்ல இல்ல அதான் அதாவது அரசு மருத்துவமனையில போய் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அரசு மருத்துவமனையை கூடுவது என்று இப்போ வாடிக்கை ஆகிவிட்டது. ஏன்னா இப்போ அதுக்கு வந்து என்ன கேட்கறது, அந்த மாதிரி ஒரு இழப்பு கேட்கறது அந்த மாதிரி ஒரு பழக்கமாயிருச்சு. பாம்பு நான் கூட அதை கேள்விப்பட்டேன். விடிய காலைல மூணு மணிக்கு நாய்க்கடிக்குமான மருந்து இதுவரை தமிழக மருத்துவமனை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு கடந்த ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி இருக்கிற அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பாம்பு கடிக்கு மருந்து இருக்கிறது. முன்னாடிலாம் வெறும் ஜிஹெச்சுக்கு தான் போகணும், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு தான் போகணும். ஆரம்ப சுகாதார நிலையத்திலே ஏஎஸ்வி என்று சொல்லக்கூடிய பாம்பு கடிக்கான மருந்தும், ஏஆர்வி என்று சொல்லக்கூடிய நாய்க்கடிக்கான மருந்தும் மருந்து கொடுத்தும் கூட அது பாதிப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்று அவங்க அங்கே எடுத்துட்டு வரும்போதே அந்த பாம்பு கடித்தவர்கள் நேரம் கடந்து காலம் கடந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இல்லைன்னா வீட்டில் அவங்களே கொஞ்சம் சுய சிகிச்சைகள் ஏதாவது செய்து அதற்கு பிறகு மருந்து இருப்பாங்க. அது மாதிரி காலம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த மருந்து வந்து அது அதனுடைய பயன்பாடு இல்லாமல் போய் இறப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
மருந்து இல்லைங்கிறத சொல்ல வரல.
இல்லை, அது இல்லை, அது மருந்து இல்லை, இது இது இதுல இறந்ததுக்கான காரணத்தை சொல்றேன். காலம் கடந்து வந்தாலும் பாம்பு கடி விஷம் வந்து உடல் முழுக்க பரவிடுச்சுன்னா காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி வந்துதான் இருக்கலாம். அதனால உடனே வந்து அரசு மருத்துவமனையை குறை சொல்றதுங்கிறது அவ்வளோ நல்லதாக தெரியல.
சார்,
என்னங்க இல்லை, இப்ப பல் மருத்துவமனைக்கு தேவையான எக்யூப்மெண்ட் சேர் அதெல்லாம் கொடுத்துருக்கு. அது பயிற்றுனர்கள் அதுக்கான டீன் எல்லாருமே இருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட டீனை கூப்பிட்டு கேட்டு வேற ஏதாவது எக்யூப்மெண்ட் தேவை இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. பண்ணி வர சொல்லி நாங்கள் கேட்டோம்.
கிழக்கு கடற்கரைக்கான கட்டுமான பணிகள் வந்து இன்னொரு அணை கிழக்கு கடற்கரைக்கான அதில் வந்து பல ஆயிரம் வாகனங்கள் வந்து போகும். கிழக்கு கடற்கரை சாலை விபத்து ஏற்பட்டால் வந்து சிகிச்சை அளிக்கிறது அறந்தாங்கி தான் வராங்க. அதனால் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுறதுக்கு நவீனமாக ஒரு
இல்லை, இப்போ அதுக்காக தான் அறந்தாங்கி மருத்துவமனையை வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆக்கி நாற்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் கட்டிடங்கள் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நாற்பத்தாறு கோடி ரூபாய் கட்டிடம் வந்துட்டோன்னே அதில் வந்து இந்த விபத்து சிகிச்சைக்கென்று தனிப்பிரிவும் ஏற்பட்டது.
சார் நூத்தி எட்டு
சார், செயற்கை கருத்தரிப்பு மையங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும்.
என்னங்கம்மா?
செயற்கை கருத்தரிப்பு எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிச்சா நல்லா இருக்கும்.
தேசிய கருத்தரிப்பு மையம், செயற்கை கருத்தரித்தல் செயற்கை கருத்தரித்தல் மையம் பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தரித்தலுக்கே அரசுக்கு ஏழு எட்டு லட்சம் ரூபாய் செலவாகும்.
செயற்கை கரு செயற்கை
அதனால தான் தனியாருங்க அதை அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவில் வேற எந்த அரசு மருத்துவமனையிலையும் இலவசமாக இல்லை. தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக இன்னைக்கு எழும்பூரில் தொடங்கி இருக்கிறோம். அடுத்து மதுரையில் தொடங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் சொல்லியிருக்கிறோம். கோவை, சேலம், திருச்சி அந்த மாதிரி இடங்கள்ல அதிகரிப்பதற்குரிய நடவடிக்கைகள் அடுத்தடுத்த ஆண்டுகளில் செய்யப்படும். இது ஒன்று பண்ணுறதுக்கு அதுக்கான பெரிய பெரிய அளவான செலவு, அதை தாண்டி வந்து அதுக்கு ட்ரெயின் பண்ண வேண்டியதும் இருக்குது. அது மாதிரி வரும்போது நிச்சயமாக புதுக்கோட்டைக்கும் ஒரு செயற்கை கருத்தரித்தல் மையத்தை இன்னும் உடனே பண்ணிட முடியாது. ஓரிரு இரண்டு ஆண்டுகளில் இங்கேயும் கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள்
இப்போ நூத்தி எட்டுக்கு இரவு நேர சேவை ஆள் பற்றாக்குறை அப்படின்னு காரணம் சொல்றாங்க.
அதுபோல இந்த குடிநோயாளி.
அது இந்த நூற்றி எட்டை பொறுத்த வரைக்கும் ஆள் பற்றாக்குறைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. அது வந்து அந்த சர்வீஸை மெயின்டைன் பண்ணுறது ஒரு தனியார். அவங்க வந்து இதில் ஆள் பற்றாக்குறையெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. இப்போ அரசு மருத்துவமனை அங்கே ஒரு டாக்டர் இல்லை ஒரு நர்ஸ் இல்லைன்னு சொல்கிறது கூட பரவாயில்ல. இந்த ஒன் not எயிட்ங்கிறது அவங்க ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் தான் அதை மெயின்டைன் பண்ணுது. அவங்க கையில் போய் ஆள் பற்றாக்குறைன்னு சொல்கிறது இல்லை.
இல்ல, இது சம்பந்தமா போன வாரத்துல ஏடிக்கிட்டேயே நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம், விசாரணை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, சரி,
ஆனா அதுக்கு புதுக்கோட்டையில ஏழு இடங்கள்ல நிறுத்துங்கிறது அவங்க பட்டியலை கொடுத்துருக்காங்க.
எந்த எந்த இடத்துல சொல்லுங்க, நான் கேட்குறேன். இல்லை, நிறுத்தத்துக்கு வாய்ப்பு இல்லை, நான் கேட்குறேன்.
அப்புறம் அவங்க வந்து டயர் நூத்தி எட்டுல வந்து
ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு வாகனங்கள் இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கு. ஒவ்வொரு வாகனமும் இப்போ மாநகர பகுதிகளில், நகர பகுதிகளில் எவ்வளோ நிமிஷத்தில் போய் ரீச் ஆகுதுங்கிற அந்த தகவலை நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் புதுக்கோட்டை பொறுத்தளவு.
சார், வழி விடுங்க சார்.